இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு வழியாகவும் நம்ம வந்து கோயிலில் போய் சாமி கும்பிடலாம். இது வந்து ஒன்று வந்து நம்ம வந்து மலை ஏறி போய் சாமி கும்பிடுறது, இன்னொன்று வந்து நேரடியாகவே நமக்கு வந்து பஸ்ஸோ இல்லை காரு, ஆட்டோ, டூ வீலர் இது எல்லாத்துலேயுமே வந்து போய் கூட நம்ம நேராக வந்து கோவிலில் போய் சாமி கும்பிட்டுக்கலாம். அந்தமாரி ரெண்டு வழிகள் இருந்தது. நாங்கள் வந்து மலை ஏறி தான் நாங்கள் போய் சாமி கும்பிட்டோம். இதில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 365 படிகள் இருக்குது. ஆனால் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்தமாரி மலை ஏறி படியேறி போய் சாமி கும்பிட்ட அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். படியேறி போகிறது வந்து அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. ஆனால் இது ஏற்கனவே இந்த அனுபவம் இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து படியேறி போயிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம போகிற மாரி தான் அந்த படிகள்லாம் அமைத்திருந்தாங்க. நாங்கள் வந்து படியேறி போய் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு படி ஏறுறப்ப ஃபஸ்ட்டு படியை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து முருகனை நினச்சிக்கிட்டே நம்ம வந்து படியேற வேண்டியது தான். ஆனால் நாங்கள் போன சமயம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஈவினிங் தான் நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ஒரு 5:30க்கு நாங்கள் வந்து மலை ஏற ஆரம்பித்தோம். ரொம்ப நல்லா இருந்தது கிளைமேட்டு. நல்லா காற்று இதுமா நல்லா ஏறிட்டோம். அந்த அளவுக்கு வந்து வெயில்லாம் அந்த அளவுக்கு இல்லை. மேலே போய் மலை ஏறி போய் நம்ம சாமி கும்பிட்றப்ப இந்த 365 படிகளையும் நம்ம ஏறி போகிறப்ப அது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உள்ள 365 நாளையும் குறிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது 365 நாள்லேயும் நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு இந்த 365 படிகளும் இருக்கிறதாக சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப சட்டுன்னு தான் நாங்கள் ஏறிட்டோம். ஏறி போய் சாமி கும்பிட்டோம். அங்கே பார்த்திங்க அப்படின்னா பொது வழி, சிறப்பு தரிசனம்னு ரெண்டு வழி இருந்தது. ஆனால் அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. பொது வழியிலேயே பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. சரி, நாங்கள் வந்து பொது வழி வழியாகவே போய் நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா வள்ளி தேவயானையோட முருகர் வந்து இருந்தார். தனித்தனி சன்னதிகளில் ஒரே இதுலேயே இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார் முருகர். குட்டி முருகராக ரொம்ப பார்க்க அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. அங்கேயே நின்றுட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அந்த அளவுக்கு அங்கே முருகனுடைய வைப்ரேஷன் இருந்தது. நாங்கள் நல்லா நிம்மதியாக நான் வந்து சாமியை கும்பிட்டோம். சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்து நம்ம அங்கே சாமிக்கு எதிர்த்தாப்புலேயே அந்த கருவறைக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட உட்காந்துருக்கலாம். நாங்கள் அதுமாரி ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அங்கேயே உற்சவரும் பார்த்திங்கன்னா முருகன் வள்ளி தேவயானையோடு இருந்தாங்க. அவங்களையும் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து கேலண்டர் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கேலண்டரையும் நாங்கள் வந்து ஒன்று வாங்கினோம். அது பார்த்திங்கன்னா அந்தந்த மாதத்துக்குரிய விசேஷ நாட்களுக்குரிய தெய்வங்கள் வந்து அந்த ஒவ்வொரு மாத காலண்டர்லேயும் இருந்தாங்க. ஃபுல்லாகவே முருகனாக இருப்பார்னு நினச்சோம். ஆனால் ஒவ்வொரு மாதத்துக்குரிய அந்த சாமியெல்லாம் இருந்தோன்னா அப்புறம் அந்த காலண்டரும் ஒன்று நாங்கள் வாங்கிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்தோடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நிம்மதி, நம்ம மனசில் வந்து ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், அது கட்டாயம் வந்து அங்கே உணரலாம். நம்ம அந்த மலையில் நின்று பார்க்குறப்ப அந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. நல்லா காற்றும் இதுமாக ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேருந்து நம்ம வந்து திருத்தணியை பார்க்குறப்ப அந்த வியூவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் பண்ணிவிட்டு அந்த வேகம் அடங்காமல் அவர் வந்து தன்னுடைய இதை தணிச்சுக்கிறதுக்காக வந்து நின்ன இடம்தான் இந்த தணிகை மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து மனது அமைதியாகி சாந்தமாகி இருந்தாதான் இங்கே சொல்கிறாங்க. அதே நிம்மதி நமக்கு வர்ற மாதிரி தோணும் அங்கே போகிறப்ப. கட்டாயம் வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணலாம். ஒரு மாதிரி எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியே இருந்தது அந்த கோயிலை சுற்றியுமே. நாங்கள் வந்து அந்த சாமிலாம் நல்லாவே வந்து தரிசனம் பண்ணினோம். அப்போ நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து அந்த கோவிலில் உள்ள தங்கத்தேர் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இழுக்கிறதுக்கு. அதை பார்த்தோன்னா இன்னுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நாங்களாம் தங்கத்தேர்லாம் நேராக நான் பார்த்ததே கிடையாது. அதனால் பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, தங்கத்தேர் இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேயும் போய் எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் போய் தங்கத்தேரும் நாங்கள் இழுத்தோம். அதில் பார்த்திங்கன்னா வள்ளி தேவயானையோட முருகர் இருந்தார். ரொம்ப அழகாக குட்டியாக அங்கே உள்ள உள்ள உற்சவர் அந்த தேரில் வந்து பவனி வந்தார். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த தங்கத்தேர் வந்து நைட்டில் வந்து அப்படி ஜொலிச்சுது. அப்புறம் அதையும் நாங்கள் நல்லா பார்த்துட்டு அவர் கூடயே நாங்கள் வந்து அந்த கோவிலையும் வந்து பிரகாரம் சுற்றி வந்தோம். நான் ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது இந்த தடவை கோயிலுக்கு போயிட்டு வந்தது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பூ கொண்டுட்டு போயிருந்தோம். ரோஜா பூ தான் நிறையா வாங்கிட்டு போயிருந்தோம். அதை கொண்டு போய் கொடுத்ததுக்கு அந்த பார்த்திங்கன்னா முருகர் நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு சம்மங்கி மாலை அதையே நமக்கு வந்து கொடுத்துருந்தாரு. அதை பார்த்தோன்னா இன்னுமே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. நம்ம பூ தான் கொண்டு வந்தோம், நமக்கு வந்து ஒரு மாலையே வந்து முருகர் கொடுத்துட்டதா நாங்கள் நினச்சோம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரே பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவே இருந்தது திருத்தணி. அப்போ வந்து நாங்கள் வந்து டேபிளில் வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கிக்கிட்டோம். இது வந்து ஸ்டடி டேபிள்லேயும் வச்சுக்கலாம், நம்ம ஒர்க் பண்ணுற டேபிள்லேயும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு முருகன் ஃபோட்டோ, வள்ளி தேவயானையோட இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு திரும்பவும் நாங்கள் வந்து அந்த கோவில்லையே வந்து ஒரு அரை மணி நேரம் வெளியில் வந்து உக்காந்துருந்தோம். அந்த காற்று எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியாக அவ்வளோ ஒரு இதாக கொடுத்தது. அப்புறம் திருப்பி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து படி வழியாகவே இறங்கி நாங்கள் வந்துட்டோம். இதில் வந்து போயிட்டு வந்ததில் முருகனை தரிசனத்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அவரை வந்து சாமி கும்பிட்டது வந்து ரொம்பவே மனசுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருந்தது. இதை முடிச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கீழே வந்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த படியில் ஒவ்வொரு படியிலையுமே வந்து சூடம் ஏற்றி அந்த பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். ஒவ்வொரு படியிலையுமே ஏற்றிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த மாரியுமே வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு முருகனை வந்து தரிசிக்க போகிறாங்க. நாங்கள் போகிறப்பே வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து விநாயகர் இருந்தார், அவரை தான் சாமி கும்பிட்டு போனோம். திரும்பவும் நாம் வந்து அவரை கும்பிட்டுட்டு இப்போ வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. இது பார்த்திங்கன்னா சரவண பொய்கை இந்த குளம்.